சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும்.
சோஸ்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் சோஸ்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில்.
ஜெபம் செய்வோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே. நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மறுரூப மலையின் அனுபவத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் தேவரீர் எங்களோடு கூட இருந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை உம்மை கொண்டு ஆரம்பித்து உம்மை கொண்டு நிறைவு செய்ய போகிறோம். எங்களுடைய பிரயாணத்துக்காக ஜெபிக்கிறோம். தேவரீர் எங்களுக்கு முன்பாக சென்று பாதையை செவ்வை பண்ணும். சுகபத்திரமாக நாங்கள் இங்கிருந்து புறப்பட்டு சுகபத்திரமாக சென்று உம்முடைய நாமத்தை துதிக்க ஸ்தோத்திரிக்க கிருபை தாரும். வாகனத்தை ஓட்டுகிற உமது அடியாரை கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளும். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகபலனை தந்து இந்த இரவு வேளையில் நல்ல நித்திரையை பாதுகாவலை கொடுத்து அதிகாலையில் உம்மை துதிக்கும் துதியோடு எழுந்திருந்து ஆயத்தமாகி ஆலய ஆராதனையில் பங்கு பெறுகிற கிருபையை கர்த்தர் தருவீராக. இந்த நாளில் வந்த ஒவ்வொருவருக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். தேவ கரம் கூட இருக்கட்டும். மீட்பர் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.